கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 8:17. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நம்முடைய சிநேகம் தேவன் மேல் இருக்கும்போது அதைவிட அதிகமான சிநேகத்தை அவர் நம்மேல் வைத்திருக்கிறார். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் என்கிறார். நாம் அவரை சிநேகிக்கும் போது அவரை நாம் அதிகாலையிலே தேடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது நாம் கர்த்தரை தேட வேண்டும். நம்முடைய படிப்பிற்கோ வேலைக்கோ ஊழியத்திற்கோ மற்ற எந்த காரியத்திற்கும் நம்முடைய நேரத்தை கொடுப்பதற்கு முன்பாக நாம் அதிகாலையில் கர்த்தருக்கு நேரத்தை கொடுக்க வேண்டும். மற்ற நேரங்களை விட நாம் அதிகாலையிலே கர்த்தரை தேடும்போது அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார். ஏசாயா 55:6 வாசிக்கிறோம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் அதிகாலை ஆகும். நாம் அவரை அதிகாலையிலே தேடும் பொழுது அவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 143:8 வாசிக்கிறோம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று தாவீது சொல்லுகிறார். நாம் அதிகாலையில் தேவனை தேடும்போது அவருடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. அது நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாக்கும். சங்கீதம் 57:8 வாசிக்கிறோம். அதிகாலையில் விழித்துக் கொள்வேன் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 63:1 வாசிக்கிறோம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 5:3 வாசிக்கிறோம். கர்த்தாவே, காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன் என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். தாவீது அதிகாலையில் கர்த்தரை தேடினபடியால் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீதை தேவன் எல்லாவற்றிலும் வெற்றியாய் நடத்தினார். ஏசாயா 50:4 வாசிக்கிறோம். கர்த்தராய் ஆண்டவர் என்னை காலைதோறும் எழுப்புகிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராய் ஆண்டவர் நம்மை காலைதோறும் எழுப்புகிறவராய் இருக்கிறார். யோபு 7:18 வாசிக்கிறோம். காலைதோறும் விசாரிக்கிறார் என்று. நம்முடைய தேவன் நம்மை காலைதோறும் எழுப்புகிறார், காலைதோறும் விசாரிக்கிறார். நாம் நம்முடைய தேவைகளுக்காக நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. புலம்பல் 3:23 வாசிக்கிறோம். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. வேதத்தில் உள்ள தேவ மனிதர்கள் அதிகாலையிலே தேவனை தேடினார்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். மார்க் 1:35 வாசிக்கிறோம்.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கிறோம். இயேசுவை திரளான ஜனங்கள் தேடி வந்தாலும் அவர் அதிகாலையிலே தேவனை தேடினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவராயும் சுற்றித் திரிந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அதிகாலையில் அவரை தேடும் பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா 26:9 வாசிக்கிறோம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன் என்று. அதிகாலையிலே நாம் அவரை தேடும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். யாத்ரா 34:2 வாசிக்கிறோம். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று கர்த்தர் மோசேயுடனே சொல்கிறார். மோசே காலையில் விடியற் காலத்தில் தேவ சமூகத்திலே கர்த்தரோடு இருந்தார். கர்த்தர் மோசேயோடு கூட இருந்து பயங்கரமான காரியத்தை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அதிகாலையிலே கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பயங்கரமான காரியத்தை செய்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 8:17 வாசிக்கிறோம். நாம் அதிகாலையில் அவரை தேடும்போது அவரை கண்டடைவோம் என்று. நாம் அதிகாலையில் அவரை தேடும்போது அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அவரை சிநேகிக்கிற நம்முடைய களஞ்சியங்களை அவர் நிரப்புகிறவராய் இருக்கிறார். நம்மை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஆண்டவரை நேசித்து அதிகாலையில் அவரை தேடும்போது அவரை கண்டடைவோம். நீதிமொழிகள் 8:17 வாசிக்கிறோம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.